ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விஜய் டிவியில் போன மகாநதி சீரியல் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஃபைனலாக எல்லோரும் வந்து கொடைக்கானல் கிளம்பியாச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, காவேரி அம்மாவும் பாட்டியும் கங்கா கிட்டேயும் யமுனா கிட்டேயும் பேசினது அடி தூளாக இருந்தது. உண்மையாக இவங்கக்கிட்டலாம் இப்படி பேசினா தான் ஆகும். நார்மலாக வந்து எழுதி குடுறி அப்படின்னு சொன்னால் நாங்கள் சைன் பண்ண வரமாட்டோம் அப்படின்ட்டு இருப்பாங்க. என் வயிற்றில் தானே பிறந்தீங்க அப்படின்னு அம்மாவோட ஆவேசம், இந்த மாதிரி பொறாமை பிடிச்சி போயிருக்கீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அந்த ஒரு வன்மம் காவேரி மேலே, அவள் நல்லா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் விஜய் பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அனலைஸ் பண்ணியிருந்தார், அது சொல்லியே ஆகணும். நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு காவேரியை பேச விடாமல் அம்மா பேசினது நல்லா இருந்துச்சு. ஏன்னா அங்கே காவேரி வந்து கெஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க, என்னக்கா இப்படி பண்ணுற, ஏன்க்கா எனக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அம்மா ஸ்ட்ரிக்டாக அது என் வீட்டுக்காரரோட பேரில் தான் இருக்குது, நான் முடிவு பண்ணணும் யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு. காவேரிக்கு கொடுக்கறதுனா கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், வீடு அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு. எனக்கோ காவேரிக்கோ பண தேவை கிடையாது, உங்கள் ரெண்டு பேருக்கு தான் இப்போதைக்கு பண தேவை இருக்குது. அந்த பண தேவை இருக்கிறதுனால உங்களுக்கு தான் இப்போது வந்து அதை விற்கணும், எங்களுக்கு விற்க வேண்டாம், என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்கக்கிட்டேயே ஒப்படைச்சாச்சு. இப்போது வேறு ஆப்ஷனே கிடையாது. ஒன்று வீடை விற்றாகணும், இல்லை விற்காமல் அப்படியே இருக்கணும். அது காவேரிக்கு மட்டும்தான் விற்கணும் அப்படின்றது. பாட்டி கேட்டதும் நல்லா தான் இருந்துச்சு. ஒன்று முன்னா இருந்தீங்க, இப்படி ஏண்டி அவளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நின்றுட்டுருக்கீங்க அப்படின்ட்டு. அதுவும் விலையை வேற ஏற்றி சொல்லியிருக்காங்க போல இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி விலையை ஏற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கும் காவேரி வந்து ஒத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை இன்றைக்கி எபிசோடில் அம்மா வந்து ரிஜிஸ்டர் பண்ணாங்க. மறுநாள் காலையில் எல்லாரும் வந்து கொடைக்கானல் கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. காவேரி, பாட்டி, அப்புறம் அம்மா, விஜய் நாலு பேரும் ஒன்றா ஒரு கார்லேயும், இவங்க மூணு பேரும் ஒன்றா ஒரு கார்லேயும் வராங்க. வந்துட்டு இருக்கும்போதே பேசிகிட்டே போகிறாங்க. பின்னாடி தாம்மா வராங்க, நான் பார்த்துட்டே தான் வரேன், நீ வா அப்படின்னு சொல்லி காவேரி இங்கே அவங்க அப்பாவோட நினைவுகள்லாம் வந்து சொல்லிட்டு வர்றது. லவ் மேரேஜா அப்படின்னு கேட்கவும், இல்லை இல்லை நான் என் பொ பிள்ளைக்கு சிம்ரன் மலையில் பொண்ணு பார்த்துருப்பேன், இவளையா கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு அம்மா, எனக்கு மட்டும் என்ன நான் ஜோதிகா அப்படின்னு உடனே விஜயோட சிரிப்பு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ அந்யோன்யமாக வாழ்ந்திருக்காங்க. அவங்க நினைவுகள்லாம் பார்க்கும்போது, எல்லாரோட நினைவும் பார்க்கும்போது சந்தானம் அப்படி பண்ணக்கூடியவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் வாந்தி அது இதுன்னு கங்கா வந்து வந்துட்டு இருக்காங்க. குமரன் கால் பண்ணாருன்னும் போது ஒரு வாய்ஸாவது கேட்குற மாதிரி வச்சுருக்கலாம், ஓகே தான். இங்கே வந்து குமரன் மாமா வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு இங்கேயே பிஸ்னஸ் பண்ண வந்துடுவார் அப்படின்னு சொல்லி இங்கே கங்கா, நீங்களும் பிஸ்னஸ் பண்ணலாங்க, இந்த பணத்தை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு, எனக்கு வேணாம், நான் வரேன்னா விஜய்க்காக தான் வரேன் அப்படின்ற மாதிரி இங்கே நிவின் சொல்கிறது. போய் இறங்கின உடனே நாளைக்கு எபிசோடில் இன்னொரு ஃபேமிலி வராங்க போல இருக்குது, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.